Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். Kanni பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவானால் என்ன மாதிரியான நன்மைகள், அவரால் என்ன பிரச்சனைகள், அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதுதான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டசனியாக இருக்கார். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அவர் உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லோருக்கும் பலன் செய்ய போகிறார். இடையில அவர் வந்து ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நான்கரை மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வக்ரகதியில் அந்த வீட்டிலேயே இருக்கார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் Kanni பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், முதல்ல அவரால் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் அவர் என்ன செய்ய போகிறார், கெடு பலன்கள் செய்ய போகிறாங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை. என்ன மாதிரியான நன்மை? முதல்ல யாரெல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ இந்த வருஷம் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸ் நமக்கு நல்லா இருக்குமான்னா பரவாயில்லாமல் இருக்கும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே பெரிய விஷயந்தான் இன்றைக்கு போட்டியான உலகத்தில். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டியை சனி பகவான் கொடுப்பார். அடுத்து இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, எனக்கு மேரேஜே தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொடுப்பார். குறைஞ்சபட்சம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக திருமணத்துக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதுலேயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா உண்டு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள், இதுவும் ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கும். அடுத்து உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய காதல் விஷயங்கள் நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஆக இதெல்லாமே சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அடுத்தபடியாக அவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். ஒன்பது அப்படின்னாலே இறை அருள், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். நீங்கள் லாங் ஜேர்னி போகணுன்னு ஆசைப்பட்டவங்க இந்த வருஷம் நீண்ட தூர பிரயாணம் போவீங்க. யாரெல்லாம் வெளியூர் போகணும்னு நினச்சிங்க, வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிங்க, வெளிநாடு போகணும்னு நினச்சிங்க, ஆசைப்பட்டீங்களோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வருஷம் இருக்குது. இதெல்லாமே வேலையில் இருக்கிறவங்க ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, change of profession, change of places, change of company, இதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு.
யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், அவர் சுக்கிரன் வீட்டை பார்வையிடுவார். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத அடிக்கடி ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு, அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே அவர் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறதுனால வர்றது. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்குறாரு. இது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ணக்கூடிய காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நல்லது கெட்டதை உணரக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். யார் வாழ்க்கையில் நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை செயலாக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம் கூடும். பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. எல்லா விஷயத்துலையுமே எஃபர்ட் எடுப்பீங்க. கடைசி வரைக்கும் நின்று ஜெயிப்போம் அப்படிங்கிற எண்ணம், சிந்தனை, செயலாக்கத்தை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அடுத்தபடியாக அவர் நான்காம் இடத்தை பார்க்குறார் உங்கள் ராசிக்கு. நான்காம் இடம் அப்படின்னாலே முதல்ல நன்மைகள் பார்க்கிற போது யாரெல்லாம் நீங்கள் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக நடக்கும். சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அதிலும் சனி பகவானுடைய பார்வையை பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், விவசாயம் அத்தனையுமே இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் அக்ரிகல்ச்சரில் இருக்கீங்களோ, விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம், வருமானம், மகசூல் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட்டு, இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஆக சனி பகவானுடைய பார்வை இந்த இடங்கள்லாம் விடும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம். ஆக பெரிய லெவலில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வாழ்க்கையில் அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட இந்த வருஷத்தில் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் அவரால் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்க்குற போது முதல்ல உங்களுடைய ஏழாம் இடத்துல கண்டச்சனியாக இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. இந்த வருஷம் ஸோ இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. அத்தனை விதமான இன்லாஸ் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்க.
குறிப்பாக இந்த வருஷத்தில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லைன்னா பொறுமை நிதானமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரியவங்களுடைய நட்பு, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே ஆல்ரெடி பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிறவங்க ரொம்ப அலர்ட்டாக இருங்க. இதெல்லாமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக உங்களுடைய ராசியை பார்க்குறது ஒரு பக்கம் சனி பார்க்கறது நல்லது இருந்தால் கூட இன்னொரு பக்கம் சனின்னாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதனால் இந்த சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, இன்ஆக்டிவாக இருக்காதிங்க. லைஃப்பில் எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகுங்க. இல்லைன்னா நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. ஸோ எதை முதல்ல செய்யணும் லைஃப்பில், எதை ரெண்டாவது செய்யணும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதன் அடிப்படையில் மூவ் ஆகுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ அடக்கி வாசிங்க. பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட் இல்லை, அதுக்காக உங்களுக்கு சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் பெருசாக நான் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கேசினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பெருசாக ரிட்டர்ன்ஸ் இருக்குமான்னா நார்மலாக தான் இருக்குது. அதனால் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையுமே அடக்கி வாசிங்க. ஆக அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல்ல, முதலே சொன்னேன், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அக்கா தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வாரம் இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இதில் கவனம் செலுத்துங்க. இந்த வருஷம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. என்டர்டைன்மெண்ட் என்பது பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக என்டர்டைன்மெண்ட் இல்லை. அந்த என்டர்டைன்மெண்ட்லேயுமே நம்ம ஏதோ ஒரு விதத்தில் கவலைப்படுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தால் இல்லையா லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். நல்ல ஸ்கில்டு லேபரை மெயின்டைன் பண்ணுங்கள், அல்லது நல்ல லேபர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். இந்த காலத்தில் வழக்குகள், டிஸ்பியூட்டு, லிட்டிகேஷனில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வருஷத்தில் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதா ஃபேவரபுளாக இருக்குமானா ரிசல்ட்டு நார்மலாக தான் இருக்கும். இன்டர்வியூலேயும் நம்ம செலக்ட் ஆகிறதுலேயும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேரிட்டல் லைஃப்பில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். நீங்கள் பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, ஜாபில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆக பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த வருஷம் எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய பர்சனல் லைஃப் இந்த வருஷம் தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசர அவசியம் இருந்தாலுடைய லோனெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் கண்டச்சனி இருந்துகிட்ருக்கு. ஆக இந்த வருஷம் அவரால் இவ்வளவு நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. சரி, இதுலேருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் என்ன? எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த வருஷம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த கஷ்டங்கள் குறைஞ்சு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.